அனைவருக்கும் வணக்கம். குடந்தை மாநகரில் R M S Seva அறக்கட்டளை நிறுவனர் சோலை சரவணன் என்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த R M S Seva அறக்கட்டளையின் மூலம் ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் அன்னதானம் அன்னதானம் வழங்கும் விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவானது கடந்த பத்து மாதங்களாக மிக சிறப்பாக நடைபெற்று பதினோராவது மாதத்தை காலடி வைத்துள்ளது. இதன் சிறப்பு அம்சம் என்னவென்றால், இந்த அன்னதானம் என்பது ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கும் ஏழை எளியோர்களை கண்டறிந்து அவரிடம் சென்று அவர்களுக்கு உணவளிப்பதை எங்களது முக்கியமான நோக்கமாக கொண்டுள்ளோம். அது மட்டும் அல்லாமல் இனி வரும் காலங்களில், அதாவது இரண்டு மூன்று மாதங்களில் இலவச ஆம்புலன்ஸ் ஊர்தி ஆரம்பிக்கும் திட்டத்தை மிக முக்கியமாக சேவையாக ஆரம்பிக்கும் நோக்கத்தில் ஈடுபட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். மிக விரைவில் இக்கும்பகோணம் மாநகரில் உள்ள ஏழை எளிய மக்கள் பயன்படும் வகையில் இந்த ஆம்புலன்ஸ் ஊர்தி சேவை ஆரம்பிக்கும் நோக்கம் மிக சிறப்பாக நடைபெறும் என்பதில் மாற்று கருத்தல்ல. இதற்கு குடந்தை மருதம் லயன்ஸ் கிளப்பும் மிக உறுதுணையாக இருப்பது என்பதில் மிக்க மற்ற மட்டற்ற மகிழ்ச்சி. மேலும் பல சிறந்த சேவைகளை செய்ய வேண்டும் என்று வாழ்த்த விரும்புகிறேன். நன்றி.
ஆரம்ப சேவா அறக்கட்டளையின் சார்பாக மருதம் லயன்ஸ் சங்கமும் இணைந்து நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்பிற்கினிய சோலை சரவணன் அவர்களுடைய தாயாரின் நினைவாக தொடர்ந்து பதினோரு மாதமாக அமாவாசை என்று அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து எப்பொழுதும் வழங்குவதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த ஜனவரி மாதம் முதல் ஆம்புலன்ஸ் வசதி அதற்கான பணிகளை செயல்படுத்துவதற்கு காத்திருக்கிறார்கள். இதை போன்ற ஏழை எளிய மக்களுக்கு உதவுகின்ற ஒரு நல்ல மனப்பான்மை எல்லோருக்கும் வர வேண்டும். இதை தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற நம்முடைய சகோதரர் சரவணன் அவர்களுக்கும் அதற்கு ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய அன்பிற்கினிய ஆஹ் அண்ணன் மரியாதைக்குரிய சோலையன் அவர்களுக்கும் அதை போல மருதம் லயன் சங்கத்திற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பகுதியினுடைய அத்தனை பேருக்கும் மரியாதைக்குரிய அவர்களுக்கு உற்ற துணையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய பானுப்பிரியா அவர்களுக்கும் ஆஹ் அன்பிற்கினிய நெடுஞ்செழியன் அவர்களுக்கும் மற்றும் சங்கர் அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் தொடர்ந்து இந்த செயல்பாடுகளை நீங்கள் என்றைக்கும் செய்ய வேண்டும். நாங்கள் எத்தனை கால நேரம் இருந்தாலும் ஓடி வந்து விடுகிறோம். அப்படிப்பட்ட இந்த நிலையிலே உங்களை எல்லாம் வாழ்த்துகிறோம். தொடர்ந்து நடைபெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
வணக்கம். எங்கள் குடந்தை மருதம் லயன் சங்கத்தின் தற்போதைய செயலாளரும் வருங்கால ஆற்றல்மிகு தலைவருமான சோலை சரவணன் அவர்களின் ஆர் எம் எஸ் அறக்கட்டளையின் மூலம் ஒவ்வொரு மாதம் அமாவாசையின் போதும் ஏழை எளிய மக்களுக்கு உணவளிப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பதினோராவது மாதமாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு குடந்தை மருதம் லயன் சங்கம் மிகுந்த ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிறது. ஜனவரி முதல் ஆம்புலன்ஸ் சேவை தொடங்க திட்டமிட்டிருக்கிறார்கள். அதற்கும் எங்கள் சங்கம் முழு ஒத்துழைப்பை நல்கும். இந்த பகுதியில் உள்ள அனைத்து ஏழை எளிய மக்களும் அதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். வணக்கம். இருந்துள்ள முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அஹ், ராமநாதன் அவர்களை வருக வருக என்று மருதம் லயன் சங்கத்தின் சார்பாக வரவேற்று மகிழ்கிறேன்.